வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். நேற்று சாயங்காலம் நடந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கே தெரியும். இப்போ நான் வந்து சில அதிரடியான முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன். சில நேரங்களில் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அந்த உருட்டு நொருட்டு இதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நேற்றுலேருந்து எனக்காக நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க. சில பேர் வந்து இது கண்டென்ட்டு இப்படித்தான் வந்து சூர்யா ஒரு வீடியோ போடுவார், கரெக்டாக வந்து ஆறு ஐம்பதுக்கு வருவா, சண்டை போடுற மாதிரி போடுவாங்க, அப்புறம் வந்து இவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல் வீடியோக்கள் போடுவாங்க அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க சில பேர். அதையும் தாண்டி எனது சகோதர சகோதரிகள் பல பேர் என் மாப்பிள்ளைங்க ஃபோன் பண்ணி, என்ன மாமா எப்படி இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா, சொல்லுங்கள் மாமா, பத்திரமா இருக்கீங்களா, சேஃபா அப்படிலாம் சொல்லிலாம் போட்டீங்க, வந்து கேட்டீங்க, எனக்காக வந்து ஃபோன் கால்லையும் கேட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சில இந்த கண்டென்ட்டுன்னு நினைக்கிற அந்த சுரி நாய்களுக்கு சொல்லிக்கிறேன் முதல் வார்த்தை. இத்தனை நாள் நான் இங்கே தானே வச்சு வீடியோ போடுறேன், அவன் என்ன தினம் வந்துக்கிட்டு இருக்காளா? ரெண்டாவது, நான் உட்காந்து வீடியோ போட ஆரம்பிக்கும் போது என்ன தலைப்பு வைக்கிறேன், எதை பற்றி பேச போகிறேன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. நானாக வருவேன், உட்காருவேன். அந்த ஆறு மணி ஆறதுக்கு முன்னால் அஞ்சு ஐம்பத்தி ஒம்போதுக்கு தான் தலைப்பே செலக்ட் பண்ணுவேன். அன்னைக்கு என்ன நடந்திருக்கு, யார் யார் நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்க, இல்லை அன்னைக்கு சூர்யாவுக்கும் எனக்கு என்ன பிரச்சனை, சுமி என்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாங்களான்னு சொல்லி ஓரலாக மைண்டில் ஏற்றிக்கிட்டு லைவில் உட்காருவேன். அதை பற்றியும் பேசுவேன், காமெடியாக அவங்க போடுற கமெண்டையும் படிப்பேன். இதுதான் என்னுடைய அன்றாட லைவுடைய இது. இதில் வந்து நான் கண்டென்ட் கிரியேட் பண்ணுறதோ, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணுறதோ, இல்லை பேசி வச்சுக்கிட்டு யோசிச்சு வச்சுக்கிட்டு வர்றதோலாம் கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ அதை பேசுவேன். அது சில நேரங்களில் காமெடியாக இருக்கும், சில நேரங்களில் குடும்ப கதை ஓடும், சில நேரங்களில் கடுப்பும் ஆகும். பல விஷய பல விஷயங்களும் கலந்தது தான். இதில் நான் நேற்று அப்படி தான் வந்து உட்கார்ற வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. உட்காரும் போது தான் என் பொண்டாட்டியை பற்றி பேசி என் பொண்டாட்டியோட ஆசீர்வாதத்தோடன்னு ஒரு தலைப்பு வச்சு ஒரு வீடியோ போட்டேன். ஏன்னா அதுக்கு முன்னால் அவங்க என்கிட்ட பேசியிருந்தாங்க, காலையில் போட்ட வீடியோ சூப்பராக இருந்துச்சு, அவள் என்னை திட்டினதுக்கு நீங்கள் பதிலுக்கு தரமாக செஞ்சு விட்டுட்டீங்க, இதே மாதிரியே நீங்கள் எப்பயுமே என்னை விட்டு கொடுக்காதீங்க, கரெக்டாக பேசுனீங்கன்னு சொல்லி எனக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக பேசுனாங்க, நியாயமாக இருந்துச்சு. அதனால தான் நான் லைவில் என் பொண்டாட்டியோட ஆசீர்வாதத்தோடன்னு சொல்லி தலைப்பு வச்சுக்கிட்டு உக்காந்தேன். ஆனால் அதில் கமாண்டு வந்த கமாண்டை பூரா பார்த்தா, அண்ணே சூப்பர்ண்ணே, இப்படி தானே நீங்கள் பேசணும், என்றைக்குமே வந்து உங்களுக்குன்னு இருக்கிற கௌரவத்தை விட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்ல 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 நானும் வந்து நார்மலாக எப்பயும் போல் பேசிக்கிட்டே வர்றேன். எனக்கு ஒரு அதில் நீங்கள் கே பே போட்ட கமெண்ட்டை பா பார்க்க பார்க்க எனக்கே ஒரு ஆர்வம் ஆகி போச்சு. சரி, அப்போ இனிமேல் இப்படியே நம்ம போவோம், இதுதான் கரெக்டான வழி, இதுதான் இவளுக்கு வந்து பதிலடி இப்படி தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் பேசுகிறேன். இவ அதுக்கு இடையில என்னென்ன வேலை தனம் பண்ணியிருக்கான்னா, எனக்காக ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருக்கான். என்னாண்டு, சிக்கந்தர் என்கிற புரோக்கர். எப்படி செட்டப் கிளவி சொல்கிறப்பவே எனக்கு கோவம் வரும், அதை நான் வெளிக்காட்டாமல் சிரிச்சுக்கிட்டே மழுப்பிட்டு போயிடுவேன். கூட இருந்துக்கிட்டே என் காசையே வாங்கி தின்னுட்டு என்னுடைய யூடியூப் வருமானத்தை தினம் தினம் அனுபவிச்சுக்கிட்டு அதில் நகை வாங்கி போட்டுக்கிட்டு அதில் காரு, பகுமானம், ஏசி எல்லாமே, மீன், சோறு, குழம்பு எல்லாம் தின்னுக்கிட்டு என் காசையே சாப்பிட்டுக்கிட்டு என்னையவே சிக்கந்தர் என்கிற புரோக்கர் அப்படின்னு சொல்லி தலைப்பு வச்சு ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்.
இவ போட்டிருக்கா, அதை அழிச்சிட்டா. அதை நான் அப்புறம் பின்னால் வர்றேன், அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன், எப்படி அழிச்சாங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ ஷார்ட்ஸ், என்னையவா உட்காந்தாங்க நீ பேசிக்கிட்டு இருக்க உம்மால இந்த வர்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்ஸு ரெண்டையும் போட்டுட்டு இந்த அம்மா அங்கேருந்து வர்றாங்க. ஆட்டோவில் படபடப்பாக ப பகுமானமாக வேக வேகமாக வந்து மூச்சு இறைக்க வந்து மேலே வர்றாங்க. இதில் வந்து கண்டென்ட்டுங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் வந்து திருநகருக்கும் சுப்பிரமணியபுரத்துக்கும் எத்தனை கிலோமீட்டருன்னு சொல்லி மதுரையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். குறைஞ்சது ஒரு ஆறு ஆறு கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அங்கேருந்து வர்றதுக்கு கண்டிப்பாக லைவை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பா. அதை பார்த்து எமோஷனல் ஆகி கிளம்பி சேராட்டோ பிடிச்சி வீட்டு முக்குக்கு வரணும். நடந்து வந்து தான் சேராட்டோ. ஏன்னா நான் டூலரை நான் கொண்டு வந்துட்டேன், கார் அவளுக்கு ஓட்ட தெரியாது. ஸோ வந்து அவள் வண்டியில் வர வரமாட்டான் என் டூலரில் நான் வந்துடுறதுனால. வந்து ஆட்டோ பிடிச்சி இங்கே வர்றதுக்கு ஆறே முக்கால் ஆறு ஐம்பது ஆகத்தான் செய்யும். ஸோ இது நோ கண்டென்ட், ஒரிஜினல் வீடியோ தான். அப்படியே கண்டென்ட்டுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்திருந்தா இப்போ ஒரு வீடியோவை போட்டு முடிச்சுவிட்டு ஆறு டு ஏழை முடிச்சுவிட்டு அவளை வந்து நீ போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவள் ஒம்பது மணிக்கு ஒரு லைவை போட்டால் ஒம்பது டு பத்து ஒரு மணி நேரம் அவளுக்கு அங்கே வியூஸ். எப்படி இப்போ எனக்கு எப்படி நேற்று மூவாயிரம் பேர் வந்தாங்க, அதை மாதிரி அவளுக்கும் வியூஸ் பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போய் அதில் ஒரு ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் பேர் அவளை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நான் ஒரு பத்து மணி லைவ் ஒன்று போட்டு பத்து டு பதினொன்று நான் போட்டது ஒரு ரெண்டாயிரம் பேர் பார்ப்பாங்க வியூஸு இது பார்க்குறவங்க. அப்புறம் வியூஸ் ஒரு ஐம்பதுக்கே அறுபதுக்கே போகும். ஆக மொத்தத்துக்கு ரெண்டு மூணு லட்சம் பேர் நேற்று பார்த்துருப்பாங்க. நாங்கள் அதை பண்ணோமா, இல்லை நாங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டோமா, இல்லை கண்டென்ட்டை கிரியேட் பண்ணுவோம், நீ போய் ஒரு வீடியோ போடு நான் போய் ஒரு வீடியோ போடுறேன்னு சொல்லி போட்டோமா? நேற்று அங்கே சண்டை எவ்வளோ ரணகலமாக ஓடுச்சுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நான் இங்கேருந்தே முதல்ல என்ன பண்ணேன், நீ வேணால் டூலர் எடுத்துகிட்டு போ, நான் வேணால் ஆட்டோவில் வேணால் என் வீட்டுக்கு போகிறேன், சுமி வீட்டுக்கு போயிடுறேன்னே. அப்புறம் முதல் போன்னு சொல்லி சாவியை பிடுங்கிட்டு போனான். திருப்பி என்ன பண்ண, திருப்பி வா என்னை வந்து வீட்டில் விட்டுட்டு போ அப்படின்டா. சரின்னு சொல்லி எனக்கும் நான் உனக்கு துணிமணி அப்புறம் எடுத்து தர்றேன், உனக்கு லக்கேஜ் மாதிரி உன் துணியெல்லாம் எடுத்துகிட்டு போயிரு கையோட, இனிமேல் வர வேணாம் அப்படின்டா. சரின்னு சொல்லிட்டு நானும் இங்கேருந்து அவளை கூட்டிகிட்டு போய் துணிமணியை பூரா அள்ளி வச்சாச்சு. வைக்கிற வரைக்கும் அமைதியாக இருக்கா. அமைதியாக இருந்துட்டு கிளம்ப போகிறப்ப நிப்பாட்டுறான். நிப்பாட்டி எனக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போ, என் வாழ்க்கைக்கு ஒரு விடையை சொல்லிட்டு போ அப்படின்னா என்ன விட வடை, என்ன அது விட, உனக்கு தான் எல்லாம் கொடுத்தாச்சுல, உனக்கு உங்கள் அம்மாவுடைய பொருள் அஞ்சு பவுனு காணா போச்சுண்ட, அதுக்கு பதிலாக உனக்கு கிட்டத்தட்ட ஏற்கனவே ஒரு ஏழு பவுனுக்கு ஒரு செயின், திருப்பி இப்போ ஒரு அஞ்சு பவுனில் இந்த ஒரு அக்ரிமெண்ட் செயின் எல்லாம் வாங்கி உனக்கும் கொடுத்தாச்சு. உனக்கு பாக்கியே கிடையாது, உனக்கு வீடு கட்டு கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. ஸ்டேஷன்லையும் சொல்லிட்டாங்க அதெல்லாம் கிடையாதுங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சும்மா தானே லிவிங் டுகெதர் மாதிரி தானே வாழ்ந்தீங்க, உங்களுக்காக அவங்க எதுவும் பிள்ளை பெற்றாங்களா, இல்லை உங்கள் வாரிசு எதுவும் சுமந்தாங்களா, இல்லை இவங்க எதுவும் தாலி கட்டியிருக்காங்களா? இதுக்கு தான் நான் வந்து நான் போட்ட செயினை கருகுமணி கிடையாது அக்ரிமெண்ட் செயின்னு சொன்னது. இப்போ புரியுதா? இதே வந்து நான் அதை கருகுமணி செயின் ஆமான்னு சொல்லியிருந்தேன்னா இவன் என்ன பண்ணியிருப்பான், எனக்கு இவன் முறைப்படி கட்டிட்டான் தாலியை, எனக்கு இவன் செஞ்சுட்டு தான் போகணும்னு சொல்லி இந்நேரம் புடிவாதம் முடிச்சுட்டு இருந்திருப்பான். இவளுடைய குணத்தை நான் இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கங்க. இப்போ வரைக்கும் நான் இந்த வீடியோவில் என்ன பேச போகிறேங்கிறது சூர்யாவுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. நான் ஓப்பன் டாக் தான் பேசுவேன், மனசில் பட்டதை பேசுவேன். இந்த எட் கட்டிங் ஒட்டிங் எட் எடிட்டிங் இதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது, ஓப்பனாக வர்றதை பேசிடுவேன். ரைட்டா? இவளுடைய ஃபார்முலா நான் கூட இருக்கணும், என் பணம் வேணும், என்னையே அடிமையாக வச்சுருக்கணும். எப்படி இவங்க அம்மா விட்டு எப்படி இவங்க அப்பா போனாருங்கிறத இப்போ நான் தெரிஞ்சுக்கிறேன். இவங்க அம்மா இவளே சொல்லியிருக்காள், எங்கள் அம்மா பெரிய ரவுடி பொம்பளை, எங்கள் அம்மா வந்து பயங்கரமான ஒரு எப்படி ஒரு கொடூரமான ஆள் அப்படின்னு சொல்லி இவளே சொல்லியிருக்காள். அப்போ அது பெத்த பிள்ளை இது எப்படி இருக்கும் நான் கேட்குறேன். அதே குணம் அப்படியே இந்த இவளுக்கு இருக்குது. அதே மாதிரி ஆக்டிவிட்டீஸு எல்லாம் அனுபவிச்சுக்கிறணும், காசை பூரா பிடுங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா நகை நட்டு வாங்கி கொடுக்கணும். ஆனாலும் இவளை வந்து எதுவும் டாமினேட் பண்ணி யாரும் முன்னேறி மேலே போயிடக்கூடாது. முன்னேறி போயிடக்கூடாதுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவளை வந்து எதுவும் பேசிடக்கூடாது. ஆனால் இவ மாத்திரம் உட்காந்துக்கிட்டு கட்டின புருஷன்னா என் முன்னாலேயே என் பொண்டாட்டியை கேவலம் கேவலமாக பேசி அப்படியே லைவில் அவுத்து போட்டு காட்டினவ, சிங்கப்பூர்காரனுக்கு காட்டினவ, துபாய்க்காரனுக்கு காட்டினவ, அங்கே காட்டினவ இங்கே காட்டினவன்னு இவ சொல்லுவாளாம். இவ சொல்கிறதுக்கு பூரா நான் உட்காந்துக்கிட்டு ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு அப்படியே சரி சரிங்கன்மா. அதுக்கு தான் நேற்று நீ அவ அவன் நூறு பேர்கிட்ட போனான்னா நீ ஆயிரம் பேர்கிட்ட போனவ, அறநூறு பேர்கிட்ட போனவன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். நீ ஒரு உலக மகா ஐட்டம்னு சொல்லி நான் சொல்ல ஆரம்பிச்சது அந்த லைவ் காலையில் போட்ட வீடியோவில். அதுக்கு தான் நீங்கள் எல்லாரும் என்கரேஜ் பண்ணீங்க. இவளுடைய இது என்னன்னா, தனக்கு கீழே தான் எல்லாருமே, நானாக இருக்கட்டும், சுமியாக இருக்கட்டும், இல்லை என் பிள்ளைகளா இருக்கட்டும். என் பிள்ளைகளை ஒன்று சொன்னால் இவளுக்கு ஏதாவது இவ பிள்ளைகளை ஏதாவது ஒன்று சொன்னால் இவளுக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துடும். எதுவும் பேசக்கூடாது, எதுவும் சைகை காட்டக்கூடாது. ஆனால் என் பிள்ளைய நல்லா பேசலாம். என் பையன் வந்து எப்போவோ இப்போ போயிட்டு வந்துட்டான், அதுவுமே வந்து சித்தரிக்கப்பட்ட ஒரு கேஸு, அந்த கேஸு அதையுமே வந்து போயிட்டு வந்துட்டேன். இப்போ வரைக்கும் அவனை வந்து ஜெயிலுக்கு போனவன், அவன் போக்சோவில் போனவன், அவனை நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன், கோர்ட்டுக்கு போய் நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் எல்லாம் பண்ணேன்னு சொல்லி ஒரு பில்டப் போடுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதை தவிர்த்து அவன் குறுகுறுன்னு பார்க்குறான். அவன் வந்து அப்படி ஸ்டேட்டஸை பார்ப்பேன். ஸ்டேட்டஸ் பார்க்குறது எப்படிங்க, அவன் எங்கேயோ உட்காந்துருக்கான், இவன் எங்கேயோ இருக்கான். இவனுடைய ஸ்டேட்டஸை அவன் பார்க்கும்போது அவன் குறுகுறுன்னு பார்க்குறான்னு சொல்லி இவளுக்கு எப்படி தெரியும்? அப்படி ஏற்கனவே என் மகனை நிறையா பேசியிருக்கான். அதை தவிர என் வாழ்க்கையில் இப்போ நான் என் பிள்ளைகளுக்கு செய்கிறேன், செய்யாமல் போகிறேன். இப்போ கூட இந்த என் பையனுக்கு வந்து ஒரு பேரனுக்கு மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொன்னேன். அதுக்கு பதிலாக நான் ஒரு தொகையை கொடுத்துட்டேன், நீங்களே போய் வாங்கிக்கங்கடான்றதுக்கு. அவன் எனக்கு வந்து அவன் மோதிரம் போட்டால் கைக்கு இருகலாக இருக்கும், நான் வந்து பிரேஸ்லெட் வாங்கி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை தள்ளி போட்டிருக்கேன் கொஞ்ச நாள். அதாவது அவன்கிட்ட காசு இல்லை, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கேன். உடனே அதுக்கு உன் பெரிய பையன் உங்ககிட்ட காசை வாங்கிட்டு உன்னை ஏமாற்றிட்டேன், உங்ககிட்டயே பணத்தை பிடுங்கிட்டு குடும்பமே சேர்ந்து இந்த பணத்தை வசூல் பண்ணுறதுக்காக நாடகம் போட்டு உன் பொண்டாட்டி வந்து உன் பேரன் வரிக்கு திங்கிற மாதிரியும், அந்த வரிக்கு வந்து யார் வாங்கி கொடுத்தது நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்ட உடனே லாலா வாங்கி கொடுத்தா தான் நல்லா இருக்கும். அது சின்ன பிள்ளை, அதை என்ன சொல்லி கொடுத்தா பேசுது, இயற்கையாக அந்த பிள்ளை பேசுது. அந்த பையன் என் பேரன் லாலா வாங்கி கொடுத்தா நல்லா, அவன் எப்பயுமே அப்படி தான் சொல்லுவேன். அத்தம்மா பிடிக்குமா லாலா பிடிக்குமான்னு கேட்டால் லாலாவை தான் பிடிக்குமா. லாலா சோறு ஊட்டவா அத்தம்மா சோறு ஊட்டவான்னா என் கையால் தான் சோறு சாப்பிடணும்னு சொல்லுவான். நான் வெளியில் கிளம்புனா வண்டி சாவி எடுத்து ஒளிச்சு வச்சிருவான். அதை அவன் சின்ன சின்ன குறும்புகள் செய்கிறதெல்லாம் நான் ரசிப்பேன். அவனுக்கு என் மேலே ஒரு அலாதி பிரியம் பாசம். என்கிட்டயே அந்த கண்ணாடி எடுத்து கொடுப்பான். கொடுத்து லாலா ஹுக்கும் பண்ணு அப்படிம்பேன். என்னடான்னு சொன்னால் அதை இப்படி கையை இப்படி வச்சுக்கிறணுமா, இப்படி வச்சுக்கிட்டு ஹுக்கும் டைகருக்கா ஹுக்கும் அப்படின்னா அதை ரசிப்பேன். ரஜினியை பாரியே என்னைய பார்க்குறான். அவனுக்குடைய அது ஒரு விருப்பம். என்னை லைவில் பார்த்து இந்த நான் மெண்டலுங்கிறது இதெல்லாம் பார்த்துட்டு சிரிக்கிறான்.
அவனுடைய கேரக்டர் இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டான். அன்னைக்கு கூட என்ன பண்ணுறான், ஸ்க்ரீன்ஷாட்டில் நானும் சூர்யாவும் இருக்கிற ஃபோட்டோ வச்சுருக்கேன், பக்கத்தில் இது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அந்த அளவுக்கு அவன் விவரம் ஆயிட்டான். அப்படிங்கும்போது அவனுடைய இதில் இயற்கையாக அவன் சொல்கிறான், லாலா வாங்கி கொடுத்த வரைக்கும் தான் நல்லா இருக்கும்னு. உடனே உன் குடும்பம் சொல்லி உன்னைய வந்து நல்லா வந்து அப்படியே உன் பேரனை வச்சு இழுக்க பார்க்குறாங்க. இழுத்தா இழுத்துட்டு போகிறாங்க. யாருக்கு கொடுக்குறேன்? என் குடும்பத்துக்கு நான் மோதிரம் வாங்கி கொடுத்து, நான் பணம் கொடுத்து அவன் என் குடும்பத்துக்கு அவனுக்கு செலவு பண்ணிக்கிட்டா என்ன, என் பையன் பேரனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தா என்ன, எது வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன? அவனுக்கு கொடுத்தது ஒரு பர்சன்ட், பத்து பர்சன்ட் கூட இல்லை. ஆனால் நீ எவ்வளவு லட்சக்கணக்கில் நீ வாங்குற, நீ என்கிட்ட இருந்து பிடுங்குற காசு எவ்வளவு? அப்போ உன்கிட்ட நான் கணக்கு கேட்டேனா? என் குடும்பம் ஒரு ப பத்தாயிரம் ரூபா பணம் வாங்கிருச்சு, அதை வந்து செலவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எப்படி வேணாலும் செலவு பண்ணட்டும். உன்னைய மாதிரி வந்து குடிச்சு கும்மாளம் போட்டு நம்மளை மாதிரி செலவு பண்ணல. ஏதோ அந்த காசில் அவனுக்குன்னு சொல்லி ட்ரெஸ் எடுத்துக்கிட்டான், அவன் பிள்ளைகளுக்கு எடுத்துக்கிட்டான். இப்போ என்ன இந்த வட்டம் இல்லைன்னா என்ன, என் குடும்பத்துடைய மதிப்பு பத்தாயிரம் தானா? பல கோடி பெறும் என் குடும்பம். அவங்களுக்காக நான் எவ்வளோ லட்சக்கணக்கில் கூட நான் செலவு பண்ணுவேன். பத்தாயிரம் ரூபாய் உன்னை ஏமாற்றி வாங்கிட்டாங்க, குடும்பத்துக்கு நீ வந்து கொடுத்ததை வந்து மோதிரம் வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படி பண்ணிட்டேன் அப்படி பண்ணிட்டேன், இதெல்லாம் உனக்கு தேவையே கிடையாது. என் குடும்பத்துக்கு இன்னும் எத்தனையோ பத்தாயிரங்களை நான் செலவு பண்ணுவேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. என் பேரனுக்கு நான் செய்கிறேன். எங்கேயோ இருந்த வந்த ஒரு நாய் உனக்காக, நீ எங்கேயோ தெருவில் கிடந்த நாய், நான் இப்போ சொல்லுவேன், இன்னும் ஆயிரம் நாய் சொல்லுவேன் உன்னைய. நீ தெருவில் கிடந்த நாய், எங்கேயோ கிடந்த செட்டிப்பாளையத்தில் கிடந்த ஒரு நாய், உன்னைய கூப்பிட்டு வந்து இவ்வளவு நான் உன்னைய பகுமான வாழ்க்கை கொடுத்ததுக்கு என்னைய நீ அடிப்ப, லைவில் மூவாயிரம் பேர் முன்னால் வச்சுக்கிட்டு முதுகில் அடிக்கிறது, ஏன் உன்னைய திருப்பி உன்னைய விடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகுமா? பொம்பளைங்கிற மரியாதைக்காக அது அப்படின்னா என்ன பண்ணுவான் தெரியுமா, நம்ம அடித்ததை சாட்சியாக வச்சுக்கிட்டு நேராக போய் உமன் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவான். இவ எப்படி ஆளுங்கிறீங்க? அதுக்கு தான் நான் கை நீட்டலை. இல்லை நிறைய பேர் நினைப்பீங்க, எதுக்கு அவ அவர் அவகிட்டயே இவர் அடி வாங்கிட்டு இருக்கிறாரு, திருப்பி இவர் அடிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. ஏற்கனவே ஒரு நடந்த சம்பவம் ஞாபகம் இருக்கா? சும்மா ஒரு கைகலப்பாகி சண்டை வந்தப்ப செல்போன் லைவை பிடுங்குனதுக்கே அக்கா காப்பாத்துங்க, கமிஷனரையா காப்பாத்துங்கன்னு கத்தி கூப்பாடு போட்டு பிரச்சனையாகி ஜெயிலுக்கு போனோம், ஞாபகம் இருக்கா உங்கள் எல்லாருக்கும்? அப்போ எதனால் அந்த பிரச்சனை உருவாச்சு? நான் கை நீட்டினதுனால. புரியுதா? அப்போ அதுக்கு தான் இவளை கை நீட்டுறது கிடையாது. கை நீட்டினா உமன் ஹராஸ்மெண்ட் அப்படி இப்படின்னு போயிடுவா. இவளை எப்படி கலட்டி விடணுமோ அப்படி தான் நாசுக்காக கலட்டி விடணும். இதுதான் ஏன் பாணி. அதுக்கு உண்டான முயற்சி தான் போய்கிட்டு இருக்கு. முக்கால்வாசி நான் வந்து நான் ரீச் ஆகிட்டேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதையும் முடிச்சுட்டேன்னு வைங்களேன், இவளுக்கு ஒரு வீடு. ஏன்னா இவ வீடு வாங்கி கொடுக்குற வரைக்கும் என்னை ஜீவன் அத்துருவா, விடமாட்டா, பிரச்சனையை உருவாக்கிட்டே தான் இருப்பாள். அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். நேற்று அவள் வந்து மன்னிப்பு கே அதாவது மன்னிப்பு கேட்க மாட்டேன்ட்டான் என்கிட்ட. நான் சொன்னேன், என்னை தேவையில்லாமல் வந்து அடுத்த ஆள் சொன்னால் கூட எனக்கு கோவம் வரும், புரோக்கர் அவன் வேணும், நீ வந்து உட்காந்துக்கிட்டு என்னை லைவில் புரோக்கரு அவன் இவன் சொல்லி நீ பேசுகிற ஒன்று. ரெண்டாவது கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு சிக்கந்தர் என்கிற புரோக்கர்னு போட்டு கம்யூனிட்டி கம்யூனிட்டி போஸ்ட்டு, அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு உம்மாலன்னு சொல்லி பேசி ஒரு வீடியோ அப்படின்றதுக்கு அந்த வீடியோவை அழிச்சிட்டான். புரோக்கர்னு போட்ட கம்யூனிட்டி போஸ்ட்டையும் அழிச்சிட்டான். ஆனால் மன்னிப்பு நான் சொன்னேன், பகிரங்க மன்னிப்பு கேட்டு நீ வீடியோ போடணும், காலையில் நீ போட்டாதான் இனிமே நான் லைவுக்கே வருவேன்.
நான் ஆறு மணி லைவ் போடுறதோ இல்லை வீடியோக்கள் போடுறதோ அதுக்கப்புறம் தான், இல்லைன்னா இந்த வீடியோ தான் என்னோட கடைசி வீடியோன்னு அறிவிப்பு பண்ணிடுவேன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டா தெரியுமா, அதெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன். அவள் குணம் தான் உங்களுக்கு தெரியும்ல, அடமன்ட்டு உட்காந்துக்கிட்டு நான் மன்னிப்புலாம் கேட்க மாட்டேன், நீ வந்து பார்த்துக்கிறலாம் அப்படின்டா. நான் வந்து இப்போ ஒரு புது முடிவு நான் எடுத்திருக்கேன். இவன் மன்னிப்பு கேட்குறாளா கேட்க வைக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம அப்புறமா பார்ப்போம். இன்னையிலேருந்து எங்கள் அம்மா வீட்டில் எனக்கு பாதுகாப்பு கிடையாது. ஒரே வார்த்தை, இனிமேல் சாயங்கால லைவு ஃபுல்லாக சுமி வீட்டில் தான் போட போகிறேன். ஒரே வார்த்தை, சுமி வீட்டில் தான் இனிமேல் ஆறு மணி லைவ். நீ அங்கே வா, நீ தைரியமான பொம்பளை, நீ அங்கே வா. உங்கள் அப்பனுக்கு தான் நீ பிறந்தவளாக இருந்தனா நீ அங்கே வா, உனக்கு நான் சவால் விடுறேன். நீ எப்படி சுமியை ஏமாற்றி ஒரு அப்பனுக்கு தான் பிறந்தவளாக இருந்தா நீ என் வீட்டு பக்கம் வான்னு சொல்லி அவளை வர வச்சு சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆராக மாற்றினியோ அதே கதையை நான் கொண்டுக்கிட்டு வர்றேன், திருப்பி முதர்ந்து வர்றேன். நீ அங்கே வா, திருப்பி ஓ மேலே நான் என் வீட்டில் இருப்பேன், என் பொண்டாட்டி என் பிள்ளைகளோடு இருப்பேன். நீ வீட்டுக்கு வந்து வீட்டு வாசலை தட்டணும், கதவை திறக்கணும், நீ வாசல்ல இருந்து என்னை நீ பொட்ட பயலேன்னு கூப்பிடணும். நீ கூப்பிட்டதுக்கப்புறம் நான் உன் மேலே சிஎஸ்ஆரை போட்டதை எஃப்ஐஆரை மாற்றணும். இது எல்லாமே நடக்கும், நான் நடத்தி காட்டுவேன். இனிமேல் ஆறு டு ஏழு லைவு தினசரி சுமி வீட்டில் தான் நான் போடுவேன். இதை நான் உறுதியாக இருக்கேன். மன்னிப்பு கேட்குற வரைக்கும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு, சிக்கா யார் யாருக்கிட்டே மன்னிப்பு கேட்குற, ஏன் உனக்காக வருஷம் பூரா சம்பாரிச்சு கொடுக்குற என் கூட என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் உன் தலையில் இருக்கிற கிரீடம் இறங்கிருமா? ஆ? அப்படி என்ன? அதாவது நான் உன்னை தப்பாக சொல்லியிருந்தா பரவாயில்ல, நான் உனக்கு என்னைக்காவது புரோக்கர் வேலை பார்த்துருக்கேனா? எனக்கு வாழ்க்கையிலேயே எத்தனையோ பேர் செட்டப் கிழவிலேருந்து இன்னும் எம்புட்டோ பேர் ஏதாவது ஒரு ஆடியோ கிடச்சிருமா, ஏதாவது ஒரு வீடியோ கிடச்சிருமா, சிக்கா யாருக்கிட்டையாவது பேரம் பேசியிருக்கானா, இதே ஆறு ஏழு வருஷமாக தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது நம்மளை வந்து இவனை இவனை வந்து மாட்டி விட்டுடணும், இவன் புரோக்கராங்கிறத நிரூபிக்கணும், என்னென்ன வேலை பண்ணாங்க. <clears throat> உண்மையிலே அப்படி நான் நடந்திருந்தேன் இந்நேரம் எங்கிட்டாவது ஆடியோ வீடியோ சிக்கியிருக்கும்ல, அப்போ நான் நல்லவன் தானே, அது உனக்கும் தெரியும்ல. ஆக கூட இருக்கிற நீயே என்னை புரோக்கர்னு சொன்னேன்னா, கம்யூனிட்டி போஸ்ட் போட்டேன்னா வேற என்ன இருக்குது? இதை விட எனக்கு அவமானம். லைவில் வந்து அடிக்கிற, என்னைய போட்டு துன்புறுத்துற, நீ தான் கெத்து காட்டுற, அப்படியே வீடியோவில் வந்து உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பேசுகிற, தேவையில்லாத வார்த்தைகளை விடுற, இதெல்லாம் செஞ்சுவிட்டு உன்னை மன்னிப்புன்னு கேட்க சொன்னால் நீ கேட்க மாட்ட. அப்படியே வந்துக்கிட்டு கெத்தா நீ உட்காந்துருவ, நான் வந்து எப்பயும் வெத்தாவே போய்கிட்டு இருக்கணுமா? இந்த சோழியில் இனிமேல் ஆகாது. ஒரே வார்த்தை, ஒரு வீடியோ நீ கண்டிப்பான முறையில் போட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டால் மட்டுமே இனிமேல் உன் கூட சேர்ந்து பகிரங்க மன்னிப்பு, சிக்கா நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு மன்னிப்பு, இந்த சாரி இந்த சாரி அப்படின்னு சொல்லி அப்படியே வெள்ளைக்காரன் பேத்தி மாதிரி பேசுனேன்னா விளக்கமாறு பிஞ்சு போயிடும். வாயை திறந்து மன்னிப்பு, மன்னிச்சுக்கோங்க சிக்கா அவர்களே, சிக்கந்தர் அவர்களே, நான் இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் எனக்காக எல்லாம் செய்கிறீங்க, நகை நட்டு வாங்கி கொடுத்தீங்க, எனக்காக வந்து ஏசிலேயே என்னை வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஆப்பிள் மாதிரி பார்த்துக்கிறீங்க, எங்கே போனாலும் காரில் தான் கூட்டு போகிறீங்க வர்றீங்க, கோர்ட்டுக்கு போனாலும் சரி தான், கொடைக்கானல் போனாலும் சரி தான், ஊட்டிக்கு போனாலும் சரி தான், உருண்டு புரண்டாலும் சரி தான், எங்கே போனாலும் என்னை கார்லேயே தான் பகுமானமாக கூட்டு போகிறீங்க. ஸோ நீங்கள் தான் எனக்கு வந்து கடவுள், நீங்கள் தான் என்னுடைய குடும்பத்துக்கே குத்து விளக்கு, சி குத்து விளக்குங்கிறேன், அது என்ன விளக்கு, குடும்பத்தை காக்க வந்த ஒரு ஏதோ ஒன்று வச்சுக்கிருவோம் அப்படி நீங்கள் நினச்சிக்கோங்க, அதனால் நீங்கள் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட நீ வந்து மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்டால் மட்டுமே இனிமேல் நான் ஆறு டு ஏழு லைவு எங்கள் அம்மா வீட்டில் போடுவேன். ஏன்னா எனக்கு வந்து இப்போ வந்து திடீர் திடீர்னு வர்றா, ஏற்கனவே எனக்கு நெஞ்சு வலி, இதில் வேற இவ வந்து உட்காந்துக்கிட்டு கதவை திறந்து வந்து பிரச்சனை பண்ணி எப்படா இவ வருவா, இவ கம்யூனிட்டி போஸ்ட்டை போடுறது, அப்புறம் கமாண்டில் வந்துக்கிட்டு நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு மெசேஜ் போடுறது, என்னை நிம்மதியாக லைவ் போடவே விடுறதில்லை. எனக்கு பக்கு பக்கு திக்கு திக்குன்னுக்கிட்டு லைவ் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஸோ ஒரே வார்த்தை, மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் தான் இனிமேல் அம்மா வீட்டில் வீடியோ. இவன் மன்னிப்பே கேட்கலன்னா நான் மொத்தத்துக்கு யூடியூப்புக்கே வரலன்னு நான் ஒரு சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் அது நடக்காது. ஏன்னா எனக்கு என்ன ச சகோதரிகள் சாயங்காலம் எனக்கு ஃபோன் பண்ணிடுவீங்க, ஆறு மணி ஆனால் போதும் என் மாப்பிள்ளைங்க வந்துடுவாங்க. இவ தான் சேனல் ஒழுங்காக நடத்துறது இல்லை, ஒம்பது மணி லைவ் போடுறதில்ல, என்னைய பத்து மணி லைவ் போட விடுறதில்ல. இதே பிரச்சனை தினம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ என்னையும் கெடுக்கிறா. நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன், நீ லைவ் போடாதன்னு சொல்லி தானும் படுக்கிறதில்ல தள்ளியும் படுக்கிறதில்ல, பிரச்சனையை உருவாக்குறா. அதனால் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, லைவ் உண்டு, ஆறு மணி லைவு, ஆனால் இங்கே கிடையாது, சுமி வீட்டில் தான் லைவு. மன்னிப்பு கேட்குற வரைக்கும் எத்தனை நாள் நீ மன்னிப்பு கேட்கறதுக்கு எத்தனை நாள் வேணாலும் எடுத்துக்க. இன்னைக்கே மன்னிப்பு கேட்டால் இன்னைக்கு சாயங்காலம். இனிமேல் அது போல் இன்னொன்று சொல்லிடுறேன், எங்கள் அம்மா வீட்டில் வச்சு லைவு போடும்போது இனிமே குறுக்க வரமாட்டேன். நீ என்ன பேசினாலும் பேசி முடிச்சதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் எதா இருந்தாலும் சண்டையாக இருந்தாலும் எதா இருந்தாலும் உங்ககிட்ட நேராக போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீ உனது பாண்டிமுனி மேலையும் பிடாரி மேலையும் மடப்புரம் காளி மேலையும் திருச்செந்தூர் முருகன் மேலையும் நீ சத்தியம் பண்ணி சூடத்தில் சத்தியம் பண்ணி கொடுத்தா மட்டுமே நான் நம்புவேன். இல்லாட்டினா சும்மா வாயிலையும் வீடியோவிலையும் இனிமேல் நான் வரலை, ஏற்கனவே இப்படி தான் சொன்னான் ஒரு தடவை, நான் இனிமேல் வரமாட்டேன், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே வரலன்னு சொல்லி சும்மா சொன்னான். ஆனால் இப்போ தான் வந்துட்டான். இப்படி நான் பயந்து பயந்து நித்த நித்தம் செத்து செத்து நான் பிழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரே வார்த்தை, எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துரு சூடத்தை வச்சு. அதனால அந்த சத்தியத்தை மீறினால் உன் குடும்பத்தில் ஒரு இழப்பு ஏற்படும். சத்தியத்தை மீறினால், நீ சத்தியம் பண்ணிட்டு மீறினால் என் குடும்பத்தில் ஏதாவது இழப்பு ஏற்படும் சொல்லி நீ எனக்கு சத்தியம் பண்ணணும் உன் குடும்பத்தில், சரிதா? சத்தியம் சூடத்தில் வச்சு நான் இனிமேல் நீ லைவ் போடும்போது உன் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் மீறி, நான் சத்தியத்தை மீறினால் எனக்கு இழப்புகள் ஏற்படட்டும், பண இழப்பு பொருள் இழப்பு கிடையாது, குடும்பத்தில் ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணால் மட்டுமே இங்கே உட்காந்து நான் லைவ் போடுறதுக்கும் வருவேன். இல்லைன்னா அது வரைக்கும் சுமி வீட்டில் தான் லைவு. இது நான் என் தலைமையில சத்தியம் போதுமா? இந்த எங்கள் அம்மா போட்டாவை கூட எடுத்து ஒளிச்சு வச்சுட்டா, எங்கே மேலே போட்டான், இந்த கணக்கு மேலே எங்கள் அம்மா எங்கள் அம்மா போட போட்டா இருக்கும் தெரியுமா? இந்த கணக்குல இந்த பாருங்க, நேற்று வந்து எடுத்து வச்சுட்டா பாருங்க, போட்டாவை காணோம் தெரியுதா? ஆ எடுத்து வச்சுட்டா, மேலே தூக்கி வச்சுட்டா. வச்சுட்டு அழகா வந்து மேலே இருந்தா நான் இப்போ எடுத்துருவேன், எதுக்கு அது அங்கே இருக்கணும்? இந்தா எடுத்துட்டாங்க, ஒரு நிமிஷம் இருங்க, இந்தா இருக்கு.
எங்கள் அம்மா போட்டாவை எதுக்கு இந்த எங்கள் அம்மா போட்டாவை எடுத்து மேலே ஒளிச்சு வைக்கிறான்? இது எதுக்கு? நான் எடுத்து மாட்டிடுவேன் திருப்பி அதே இருந்த இடத்துல. ஆ இங்கே இருக்கு, நீ அங்கே இருக்க போய் நீ சத்தியம் பண்ணுற அப்படின்ட்டு இருந்தா எங்கள் அம்மா படத்தை நான் மாட்டிட்டேன் எடுத்து. இந்த பாருங்க, போதுமா? ஆளு மண்டையிலே பாருங்க. என் படத்தை எடுக்கிறதுக்கு நீ யார் முத நான் கேட்குறேன். எங்கள் அம்மா போட்டாவை எடுத்து வைக்கிறதுக்கு நீ யாரு? உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தா நான் கேட்குறேன். ஆ போட்டாவை தொட்டதுக்கே நேற்று கையை வெட்டியிருப்பேன். ஆ அது எவ்வளோ தூய்மையான போட்டா. நேற்று ஒன்றுமே இல்லை. நேற்று அவங்க ரெண்டு பேருமே இப்போ இங்கே இப்போ இங்கே போயிட்டாங்க, தாராபுரத்துக்கு போய் விட போயிட்டா இவன் திலீப்பா. சரி ரைட்டு, அவங்க இங்கே இருக்காங்க, இருக்கிறப்ப தான் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு நேற்று இவ்வளோத்துக்கும் நல்லா எப்படி சொல்கிறது நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சு. அதோட விட வேண்டியதானே. அதோட நானே நான் குளிச்சுட்டு குளிக்கலைங்கிறதுனால தான் நான் தொடவே இல்லை போட்டாவை. இவ வந்துக்கிட்டு அந்த போட்டாவை எங்கள் அம்மா போட்டாவை எப்படி தொடலாம் நான் கேட்குறேன். தொடலாமா? அது எங்கள் அம்மா வந்து ஒரு கோவில் மாதிரி, எனக்கு அது வந்து தெய்வம் மாதிரி. அப்படி இருக்கும்போது அந்த போட்டாவை தொடலாமா? எவ்வளோ கேவலமான செயல். நேற்றே அடித்து மூஞ்சி முறைலாம் உடச்சி விட்டுருப்பேன். சரி போனால் போதுன்னு விட்டுட்டேன். இனிமேல் எங்கள் அம்மா போட்டாவில் கை வைக்கிற வேலை வச்சேன்னு வையி, பிஞ்சு போயிடும் நாயே. ஆளும் மண்டையும் பாரு. இதுதான் என்னோடய முடிவு. இதுக்கு மேலே வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். நான் பார்த்துக்கிறேன். சாயங்காலம் ஆறு மணி லைவு சுமி வீட்டில் போய் போட்டுட்டு இப்போ பார்த்துக்கிறேன். இனி அவள் கூட சேர்ந்து நான் வீடியோக்கள் போட மாட்டேங்க. எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். அவள் கூட சேர்ந்து அவளுக்கு பக்கத்தில் கம்பெனிக்கு உட்காந்து அவளுக்கு பேச வரலன்னா நான் எடுத்து கொடுக்குறது, இந்த பேசுறது, பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இவளுக்கு வந்து அதெல்லாம் வேணவே வேணாம். அவள் இஷ்டம்னா அவள் வீடியோ போடட்டும், என் இஷ்டம் நான் வீடியோ போடுவேன். சரியா? சரி, மற்றதை அப்புறம் பேசிக்கிறேன். நிறையா இருக்குது பேச வேண்டியது. நான் வர்றேன். ஆறு மணி லைவில் சந்திப்போம். பாய்.